அதுவே வந்து பிரச்சனையா மாறிடுச்சு. அதனால இப்படிப்பட்ட சூழல்ல ஆஹ் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இந்த விக்கிரவாண்டியில நடக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்கும் அப்படின்றத நான் நம்பல. அடுத்தது இப்போ கில்லி எல்லாம் ரீ ரிலீஸ் ஆகும்போது செம்ம வசூலை குவிச்சிடுச்சு. அப்போ ரசிகர்கள் அப்படின்றவங்க வந்து இருக்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், ரசிகர்கள் அப்படின்றவங்க இருக்கிறாங்க. திரைத்துறையில இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், ஒரு ஆதர்ச நாயகன் நேர்ல வரார் அப்படின்னு சொன்னா மக்கள் கூட்டம் குவியுமா குவியாதா? பாக்குறதுக்காக வரலாம், ஆனா அது ஓட்டா மாறுமா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. இப்போ நான் வந்து காதலுக்கு மரியாதை அத்தனை தடவை பார்த்திருக்கேன். இப்போ நானே கூட போய் ஓட்டு போடுவேனா? என்னுடைய படங்கள் இன்னும் ரேஸ்ல ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னும் கூட எனக்கு ஒரு சந்தேகம் தான், இவர் உண்மையிலேயே சினிமாவை விட்டுட்டு வந்துருவாரா வரமாட்டாரா? நடுவுல ஒரு நிறம், அப்புறம் கீழே வந்து மேல இருக்கிற மாதிரி சிவப்பு அப்படின்னு சொல்லி போட்டு அது பார்த்தீங்கன்னா இன்னொரு சாதியினருக்கான ஒரு கட்சி கொடியாகவும் இருக்கு. அடுத்தது வந்து வெளிநாட்டினுடைய கொடியாகவும் இருக்கு. அடுத்தது வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு சின்னமாவும் இருக்கு. இப்படி வந்து ஒரு சிக்கல் வருது இல்லையா? அரசியல்ல உண்மையிலேயே உங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவும் ஆழமும் நேசமும் இருந்தா மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நாம் தமிழர் கட்சியில நம்ம இந்த பக்கம் இழுத்துக்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இருக்கு. முகவரியா அது எல்லாமே இருக்கு. இப்போ இந்த சூழல்ல இவர் இன்னும் குழந்தை அளவிலேயே இருக்கிறார். இப்பதான் பிறந்திருக்கு.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ப்ரொஃபசர் மஞ்சுளா மேம் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசுறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு. இப்போ அவர் வந்து முதல் மாநாட்டை வந்து விக்கிரவாண்டியில தான் நடத்துறதா தகவல் வந்திருக்கு. அப்படின்னும் பொழுது அவருக்கு விக்கிரவாண்டியில அந்த மாநாடு நடத்துறதுக்கு இடம் தரதுல சிக்கல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு காரணம் என்னவா இருக்கும் மேம்?
சிக்கல்லாம் இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த இடத்துல மாநாடு நடத்துறதுக்கு காவல்துறைக்கெல்லாம் வந்து மனு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் கேள்விப்படுறோம். அந்த இடத்துல சிக்கல் கொடுக்கணும் அப்படின்னா ஒன்று ஆளுங்கட்சி கொடுக்கணும், மற்றவங்க யாரும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஆளுங்கட்சி கொடுக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் வளர்ந்துருக்கா? இல்லை. இப்போதான் வந்து குழந்தை பிறந்திருக்கு, அதுக்கு பேர் வச்சிருக்காங்க, துணிமணியும் சட்ட துணியெல்லாம் எடுத்து தச்சிருக்கிறாங்க, வாங்கியிருக்கிறாங்க, அவ்வளோதான். இந்த சட்ட துணி எடுக்கும் போதே இவ்வளோ பிரச்சனை. அதாவது கொடியில வந்து யானை வந்துருச்சு, யானை என்பது வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய சின்னம், அந்த சின்னத்தை எப்படி நீங்க போடலாம் அப்படின்னு. எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த கொடியில வாகை பூ இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. வாகை பூ அப்படின்றது நம்முடைய தமிழ் சமூகத்தோட ரொம்ப நெருக்கமான ஒரு பூ. ஒரு வெற்றி அப்படின்னு சொன்னா வாகை அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுவோம். அப்போ வாகைன்னே ஒரு பூ இருக்கு.
நம்ம அந்த காலத்துலலாம் ஐடி கார்டெலாம் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வெற்றியாளர்கள்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அவங்க தலையில வந்து வாகைப்பூ வச்சிருப்பாங்க. ஓ, வாகைப்பூ வச்சிருந்தா இவங்க வெற்றியாளர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி அந்த காலத்துலேருந்து தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரு மலர் தான் வாகை. அதை வந்து தன்னுடைய கொடியில வச்சிருக்கிறார் அப்படின்றது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான சூழலாக தான் இருந்தது. ஆனா இதுக்கு நடுவுல இந்த யானை வந்து மாட்டிக்குமா? நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல யானைக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட பெயர்கள் உண்டு. களிறு, பிடி, இந்த மாதிரியெல்லாம் நம்ம மோதகம், வேழம் அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு யானையை வந்துட்டு பார்த்தா கடைசியில் அதுவே வந்து பிரச்சனையாக மாறிடுச்சு. அதனால் இப்படிப்பட்ட சூழல்ல ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இந்த விக்கிரவாண்டியில நடக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்கும் அப்படின்றத நான் நம்பலை. அதை நம்புறதுக்கும் நான் தயாராக இல்லை. ஏன்னா ஒரு ஓரளவு வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகி இந்த அளவுக்கு எனக்கு ஓட்டு வங்கி இருக்கு அப்படின்னு நிரூபிச்சா வேணா திமுக அதை பத்தி ஏதாவது யோசிக்கலாம். ஆனால் திராவிட சித்தாந்தத்தோட பெண் விடுதலை ஆகட்டும், சமூக நீதி ஆகட்டும், அடுத்தது வந்து பள்ளிக்கூட அல்லது கல்லூரி மாணவர்களுக்கு செய்யக்கூடிய நலன்களாகட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காகட்டும், மாற்றுத்திறனாளி, இந்த மாதிரி ஒவ்வொரு வகையினரையும் பார்த்து அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கும் பொழுது, இதை தாண்டி இன்னொருத்தர் வந்தார்னா அவர் அதை தாண்டி ஒரு விஷயம் பண்ணணும். அப்படி பண்ற பட்சத்துல தான் நம்மளால் அதை யோசிக்க முடியும். இதுவரைக்கும் நடிகர் விஜய் அவர்கள், நடிகர் விஜய்னு சொல்லக்கூடாது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அந்த மாதிரி எதையும் செய்ததாக நமக்கு இன்னும் தெரியல. இப்போதைக்கு நம்ம தொகுதிகள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கு. அந்த தொகுதியில இருக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல முதல் மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கு வந்து பெரிய பரிசளிப்பெல்லாம் கொடுத்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான விழாவை வந்து நடத்தினார். அதெல்லாமே சரி, அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்துட்டு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை எல்லாமே சொல்லிக்கிறோம். ஆனா அதை தாண்டி அடுத்த நிலையில அரசியல் தலைவராக அவரால் மக்கள்கிட்ட போய் நிற்க முடியுமா? நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. அவர் கட்சியை தொடங்கினார் அன்னைக்கே வந்துட்டு அப்படியே இணையத்தின் வழியாக டப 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 டபடவன்னு வந்து சேர்ந்துட்டாங்க. அதெல்லாம் வந்துட்டு நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அது எல்லாமே ஓட்டா மாறுமா? மாற்றம் வேணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். ஆனா என்ன மாற்றம் வேணும்னு கேட்டு பாருங்க, ஆ அப்படின்டுவாங்க. அப்போ மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போடுவாங்களா அப்படின்றது தெரியல. இப்போ இந்த சூழல்ல தன்னுடைய ஒரு போட்டியாளராக திமுக வந்து இதை கருதுமா அப்படின்னு எனக்கு வந்து நினைக்க முடியல. அதனால அந்த மாநாடு நடக்கிறதுக்கான ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்னு சொல்லுவோம் இல்லையா, நடைமுறை சிக்கல். அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து சோதனை நடந்துகிட்டு இருக்கு. அதனால இதை வச்சு அங்க வந்துட்டு தடை வந்துடுச்சு, இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா திருச்சி இந்த மாதிரியான இடங்களை எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு விக்கிரவாண்டியில வந்து இந்த வீசாலையில நடக்கக்கூடிய அதை நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட நுழைவு வாயில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் கூட டெண்டர் விட்டாச்சு. அப்போ அங்க தடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா டெண்டர் விடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமா?
அப்போ இந்த மாதிரியான சிக்கல்னு சொல்லி வர நியூஸ் வந்து ஃபேக் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஒரு பரபரப்பு தான். பரவலா வந்து மக்கள்கிட்ட வந்து ஏதாவது ஒரு பரபரப்பை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாதான் அதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ காவல்துறை கிட்ட போய் இவர் ஆனந்த்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், நிர்வாகி, தாவேக்காவினுடைய நிர்வாகி புசி ஆனந்த்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் போயிட்டு மனு கொடுத்துருக்காரு. அப்போ மனு கொடுத்துட்டு அவங்க ரெண்டு நாள்ல வந்து சொல்றதா சொல்லியிருக்காங்க. அப்போ அதையெல்லாம் பொய்யா பொய்யா கோபால் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்டா இல்லை, அதெல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனாலும் கூட நான் இன்னும் களத்துல இருக்கிறேன், நானும் இருக்கிறேன், நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இதை வந்து கூட கூட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் மக்கள் வந்துட்டு ஓ, தமிழக வெற்றி கழகம் இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, இருபத்தி ஆறுல வந்து தேர்தலில் இறங்க போறவர் ஏன் இவ்வளவு சீக்கிரமா கட்சியை தொடங்கினார் அப்படின்னு நமக்கு ஒரு இது இருந்தது, விமர்சனம் இருந்தது. அது எதுக்கு அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியாக இப்படி ஒரு கட்சி இருக்கு, இப்படி ஒரு அது கொடியை வந்து அறிவிக்கிறதுக்கு ஒரு நாள், இன்னும் கொள்கையை வந்து சொல்லலை, அந்த கொள்கையை சொல்றதுக்கு இன்னொரு நாள் அப்படின்னு ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி தள்ளி. இப்போ நம்ம படத்துல பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் அங்கேருந்து தான் வர்றாரு. இப்போ திரைத்துறையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மியூசிக் வந்துட்டு சவுண்டு வெளியிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் ட்ரெய்லர் அப்படின்னுவாங்க, ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னுவாங்க, அப்புறம் இவங்க ஹீரோயினை அறிமுகப்படுத்தணும்னுவாங்க. இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு படிப்படியா படிப்படியா அந்த முயற்சியை வந்து இவர் அரசியல்ல காட்டிக்கிட்டு இருக்கார். பார்ப்போம் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வந்துட்டு அது எடுபடுது அப்படின்றது. அதனால தான் இவர் என்ன பண்றாருன்னா தொடர்ச்சியாக தன்னை பற்றிய ஒரு செய்தி வரணும் அப்படின்றதுக்காக இங்க பாக்குறோம், அங்க பாக்குறோம், இங்க இது மனு கொடுத்துருக்குறோம், எங்களுக்கு வந்து தடையா இருக்கிற மாதிரி இருக்கு, இது கிடைச்சிடுமா கிடைக்காதா, அப்படி இல்லாட்டி நாங்க வேற ஒரு இதுக்கும் தயாரா இருக்கிறோம் அப்படின்னு தொடர்ச்சியாக பேசுவதன் வழியாக இப்படி ஒரு கட்சி இருக்கு அப்படின்றத மக்கள் கிட்ட பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நான் ஒரு உளவியலா பாக்குறேன்.
ம். திமுக அப்படிங்கிறது ஒரு பெரிய கட்சி, அதுல மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது விஜய் சாரும் வந்து ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது இல்லையா? அவர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு தேதிக்கு வந்து யார் ஒரு பெரிய நடிகர் அப்படின்னாலும் அது விஜய் சார் தான்.
ம்
அவர் அங்கிருந்து வர்றதுக்கு கூட நிறைய பேர் வந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அவர் ஒரு பெரிய ஸ்டார் இல்லையா?
ம்
ஸோ அவர் உள்ள வரும்போது கூட அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா?
இப்போ நானே கூட சொல்றேனே, நானே வந்து காதலுக்கு மரியாதையெல்லாம் அத்தனை தடவை பார்த்துருக்கேன். அடுத்தது இப்போ கில்லி எல்லாம் ரீ ரிலீஸ் ஆகும்போது செம்ம வசூலை குவிச்சிடுச்சு. அப்போ ரசிகர்கள் அப்படின்றவங்க வந்து இருக்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், ரசிகர்கள் அப்படின்றவங்க இருக்கிறாங்க. திரைத்துறையில இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், ஒரு ஆதர்ச நாயகன் நேர்ல வரார் அப்படின்னு சொன்னா மக்கள் கூட்டம் குவியுமா குவியாதா?
கண்டிப்பா குவியும். அதனாலதான் கேட்கிறேன், அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்ப அதிகமா இருக்குல்ல அப்படின்னு.
பாக்குறதுக்காக வரலாம், ஆனா அது ஓட்டா மாறுமா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. இப்போ நான் வந்து காதலுக்கு மரியாதை அத்தனை தடவை பார்த்துருக்கேன். இப்போ நானே கூட போய் ஓட்டு போடுவேனா?
இப்போ இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ், இந்த காலத்து ஜென்ரேஷன், இப்போ இருக்கக்கூடிய யூத்ஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் எதிர்காலம் அப்படின்னும் பொழுது இப்போ அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து அதை பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லையா?
அரசியல் வேற, சினிமா அப்படின்றது வேற. இப்போ சினிமாவில் வந்து பார்த்து ரசித்த ஒரு நாயகர் அரசியலில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு எம்ஜிஆர் அவர்களை சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்கள் அதுக்கப்புறமா தேர்தலில் நின்னார், ஒரு கட்சியை தொடங்கினார் அப்படின்னா அதுக்கு முன்னாடியிலேருந்து அவர் எந்த அளவுக்கு உழைச்சிருக்கிறார் அப்படின்றத பார்க்கணும். அறிஞர் பேரறிஞர் அண்ணாவோட இருந்து அந்த கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அடுத்தது வந்து அவர் திராவிடம் பேசி தன்னுடைய படத்துல இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாம் எந்த இடத்துலையுமே வந்துட்டு தன்னை குறைச்சி மதிப்பிடக்கூடிய பாடல்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கவே மாட்டார். தன்னை ஒரு தலைவனாக நான் ஆணையிட்டால் அது நடந்து அந்த மாதிரி தான் வரும். ஒரு மீட்பராகத்தான் அவர் வந்து தன்னை வந்து பாடல்களின் வழியாகவும் காட்டிக்கிட்டார். எந்த இடத்துலையாவது அவர் வந்துட்டு ஒரு பெண்ணை வந்துட்டு தப்பா பயன்படுத்துற மாதிரி, எங்கேயாவது வந்து கெட்ட பழக்கத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி, இந்த மாதிரியான ஒரு கதாநாயகர்களா நீங்க பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக நீங்க அவரை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் என்னை நானே செதுக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செதுக்கி கொண்டவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கப்புறமா அவர் வந்து திமுக சார்ந்து நிறைய பிரச்சாரங்களை எல்லாம் பண்ணியிருக்கார். திமுகவிலேயே அவர் எந்த அளவுக்கு இருந்தார் அப்படின்றத இந்த புதிய வானம் புதிய பூமின்னு நினைக்கிறேன், அதுல வந்துட்டு உதய சூரியனின் பார்வையிலேன்னு வரும். அது வந்து சென்சார்ல வந்து கட் பண்ணிட்டாங்க. அதனால புதிய சூரியனின் பார்வையிலே அப்படின்னு சொல்லி மாத்திருக்கோம். அப்போ ஒரு சித்தாந்தத்துக்காக வேலை பார்த்தவர், அந்த சித்தாந்தத்துக்காக தன்னை கொடுத்தவர், அதுக்கப்புறமா தான் அவர் வந்து கட்சிக்குள்ள வராரு. ஆனா இங்க வந்து விஜய் அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல் வாய்த்ததா? இல்ல. ஆரம்பத்துல அவங்க அப்பா வந்து ஒரு கட்சியை தொடங்குறார். அப்பவே இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கும் அந்த கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை, என் ரசிகர்கள் அங்க போனீங்க அப்படின்னா நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு பொறுப்பு துறப்புன்னு போட்டுட்டார். யோசிச்சு பாருங்க, அப்பா வந்துட்டு தன்னுடைய மகனுக்காக தொடங்கிய அந்த கட்சியில மகனே எனக்கு யாருன்னு தெரியாதுன்னு அனாதையா விட்டுட்டார் அப்படின்னும் போது அந்த மாதிரியான நடிகர் மேல, அந்த மாதிரியான ஒரு நபர் மேல நமக்கு என்ன பார்வை இருக்கும்? அதனா அதுக்குள்ளவா இந்த சமூகம் மறந்துரும்? இல்லை இல்லையா? இப்ப இந்த சூழல்ல தான் இவர் வந்து இன்னைக்கு புதுசா கட்சி தொடங்கியிருக்காரு. ஆனா இவர் இன்னும் டாப்ல தான் இருக்காரு. இவருடைய படங்கள் இன்னும் ரேஸ்ல ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னும் கூட எனக்கு ஒரு சந்தேகம் தான், இவர் உண்மையிலேயே சினிமாவை விட்டுட்டு வந்துருவாரா வரமாட்டாரா, வருவியா வரமாட்டியா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்துருவாரா வரமாட்டாரா? இப்ப கைவசத்துல ரெண்டு படம் இருக்கு, அதை முடிச்சு கொடுத்துட்டு வந்துருவேன் அப்படின்லாம் சொல்றாரு. ஆனாலும் இப்படி ஒரு நபரை வந்து திரைத்துறை இழக்க போகுதா?
இப்போ மக்களுக்குமே வந்து அதுதான் ஒரு கேள்வி என்னன்னா, அவர் இவ்வளோ பெரிய ஒரு டாப்ல இப்ப அவர் தான் இருக்காரு, இப்ப அதை விட்டுட்டு அரசியலுக்கு வராரு அப்படின்னா அப்ப அவருக்கு வந்து அரசியல் மேல அவ்வளோ ஈடுபாடு இருக்க போய் தானே அதை விட்டுட்டு வராரு அப்படிங்கிறதே அவர் மேல மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கான ஒரு பெரிய காரணமாவே இதுதானே அமைய போகுது.
ம் ம் அரசியல்ல அவருக்கு அந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கு அப்படின்னா அந்த கட்சி கொடியை இந்த மாதிரி இவ்வளோ அசால்ட்டா வந்து ரெடி பண்ணியிருக்க மாட்டார்.
இப்போ
கட்சி கொடியில வந்து ஓ மேலே ஒரு வண்ணம், நடுவுல ஒரு நிறம், அப்புறம் கீழே வந்து மேலே இருக்கிற மாதிரி சிவப்பு அப்படின்னு சொல்லி போட்டு அது பார்த்தீங்கன்னா இன்னொரு சாதியினருக்கான ஒரு கட்சி கொடியாகவும் இருக்கு. அடுத்தது வந்து வெளிநாட்டினுடைய கொடியாகவும் இருக்கு. அடுத்தது வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு சின்னமாவும் இருக்கு. இப்படி வந்து ஒரு சிக்கல் வருது இல்லையா? அரசியல்ல உண்மையிலேயே உங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவும் ஆழமும் நேசமும் இருந்தா ஒரு கொடியை வந்துட்டு நீங்க ரெடி பண்றதுலயே அந்த அறிவு வெளிப்பட்டிருக்கும்ல, அதுலயே பயங்கரமா கோட்டை விடுறாரே, அப்புறம் எப்படி வச்சு நீங்க வந்து சொல்லுவீங்க? அப்போ ஒன்னொன்னும் அவர் முதல்ல பேரை வந்து எடுத்தாரு. பேர் வச்சியே சோறு வச்சியான்ற மாதிரி பேரை எடுத்தீங்க. தமிழக வெற்றி கழகம் இக்கு வரல, வெற்றி கழகம் என்பதுதான் இலக்கணப்படி சரி. இவர் வந்து வைக்கும் பொழுதே தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறமா ஈக்கண்ணாவை வந்து சேர்த்தார், எல்லாம் சரி. அப்போ ஒன்னொன்னையும் trial and error, trial and error, trial and ஒரு சோதனை கூடத்துல, அறிவியல் சோதனை கூடத்துல பிள்ளைங்க வந்துட்டு சோதிச்சு பார்த்து இதுக்கு வந்து இந்த எண், இதுக்கு வந்து இந்த எண் அப்படின்னு எழுதுவாங்க இல்லையா? அந்த மாதிரி போயிட்டு இருக்கு இல்லையா? அப்போ இதை வச்சு எப்படி நான் வந்து நம்மளால சொல்ல முடியும், உறுதியாக எப்படி சொல்ல முடியும்? அடுத்தது தமிழக அப்படின்ற சொல்லே வந்து ஒரு சர்ச்சை. ஏன்னா நம்முடைய ஆளுநர் அவர்கள் இந்த மாதிரி தமிழகம்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு அப்படின்றது தான் இதுலயே இருக்கு, அரசியல் அமைப்பிலேயே இருக்கு, சாசனத்திலேயே அதுதான் இருக்கு. அதை விட்டுட்டு தமிழகம்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சை வந்தது. அதனால இப்போ திராவிட சிந்தனையாளர்கள் பற்றாளர்கள்லாம் என்ன பேசுறாங்கன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு அடிச்சு பேசுறாங்க. இப்போ இந்த சூழல்ல இவர் என்ன எடுக்கிறாருன்னா தமிழக வெற்றி கழகம்னு எடுக்கிறார். அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு அடி வாங்கிட்டே இருக்கு. இந்த சூழல்ல இவரால எந்த அளவுக்கு இந்த அரசியல்ல மூழ்கி முத்தெடுக்க முடியும் அப்படின்றது ஒரு கேள்வி. திரைத்துறையிலையா வேற, திரைத்துறையில கூட ஆரம்பத்துல அவரை வந்துட்டு ஒரு கதாநாயகனாக ஏத்துக்காத ஒரு நிலையெல்லாம் உண்டு. அதுக்கப்புறம் அதை தாண்டி வந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆரம்பத்துல வந்து ஒரு சாக்லேட் பாயாக, ஒரு சாதாரணமான ஒரு காதல் நாயகனாக அப்படி இருந்து அதுக்கப்புறமா வந்து இது நல்லவன் பண்ணா அதுக்கு பேர் வதம், இப்படி பண்ணா அது கொலை அப்படின்லாம் அந்த மாதிரியான வசனங்களை எல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், இதெல்லாம் வந்துட்டு வந்தது. அடுத்தது இப்போ தலைவா இதுலெல்லாம் பாடல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. ஒரு அரசியலுக்குள்ள நுழையறதுக்கான ஒரு பாடலுடைய முகவரியா அது எல்லாமே இருக்கு. இப்போ இந்த சூழல்ல இவர் இன்னும் குழந்தை அளவிலேயே இருக்கிறார், இப்பதான் பிறந்திருக்கு.
இப்போ அவர்கிட்ட வைக்கப்படுற கேள்விகள் கூட விக்கிரவாண்டியில வந்து அவருக்கு இடம் தரதுல சிக்கல்னு வைக்கப்படுற கேள்விகள் கூட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உணவு நீங்க அங்க வந்து எப்படி கொடுப்பீங்க, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு என்னென்ன பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசிக்கான கேள்விகள் தான் அவர்கிட்ட கேட்கப்படுது.
ம் ம்
அப்படின்னும் பொழுது அவருக்கு அப்போ வந்து அந்த இடத்துல இடம் கொடுக்கறதுல பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுனால தான் அரசாங்க தரப்புல இருந்து ரொம்ப சிம்பிளான கொஷின்ஸ் கூட ரைஸ் பண்றாங்களோங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லையா?
ம் ஆமா, அப்படிதான் இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த ரசிகர்கள்லாம் புறப்பட்டு வந்துருவாங்க. இத்தனைக்கும் அங்க விளையாடிக்கிட்டு இருக்கிற இளைஞர்களை கூட பேட்டி எடுத்திருக்கிறாங்க ஒரு தனியார் தொலைக்காட்சியில. அப்போ அந்த இளைஞர்கள் சொல்றாங்க, இங்க வந்து நடந்தா நல்லது, என்ன அப்படின்னு கேட்டால், நாங்கள் கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்கோம், புல்லு பூண்டெல்லாம் முளைச்சிருக்கு, இந்த மாநாடு நடந்ததுன்னா எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி கொடுத்துருவாங்க, நாங்கள் வந்து விஜய் ரசிகர்கள், இங்கேயே நடந்ததுன்னா இன்னும் சந்தோஷமா பார்ப்போம், ஆனால் எங்கே நடந்தாலும் நாங்கள் போய் பார்ப்போம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போது இளைஞர்களினுடைய பட்டாளம் அப்படின்றது இவங்க வந்து ஒன்றரை லட்சம் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அதிகமாக குவிஞ்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
இப்போ நேத்து வந்து ஃபார்முலா ஃபோர் வந்து சென்னையில நடந்துருந்துச்சு.
ம்
இப்போ அங்க கூட வந்து எதிர்பாராத ஆக்சிடென்ட் நடந்து தானே இருந்துச்சு. ஸோ அதனால எதிர்பாராத நடக்க போற விஷயங்கள் வந்து எங்க கூட்டம் கூடுனாலும் அங்க நடக்க தான் போகுது அப்படின்னும் பொழுது அதை காரணமா சொல்லி இவருக்கு வந்து நிலம் திறக்க மறுக்கிறது ஏன்?
இல்லை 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 இதை வந்துட்டு நீங்கள் வந்து நியாயப்படுத்தவே முடியாது. எதிர்பாராம நடந்துருச்சு அப்படின்னாலும் விபத்து.
இல்ல அதை நான் நியாயப்படுத்தல, அதை நான் நியாயப்படுத்தல.
ம்
ஆனா வாய்ப்புகள் வந்து எல்லா இடத்துலயும் தானே இருக்குங்கிறத மட்டும் தான் முன்வைக்கிறேனே தவிர்த்து நியாயப்படுத்தல.
ஆ அதை அந்த மாதிரி ஒன்று நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவங்க வந்து செயல்படுறாங்க. போலே பாபான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்துட்டு எவ்வளவோ ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு லட் ரெண்டரை லட்சம் மக்கள் குவிஞ்சிட்டாங்க. எண்பதாயிரம் சொல்லிட்டு ரெண்டரை லட்சம் பேர் குவிஞ்சிட்டாங்க. கடைசியில் அவர் போலே பாபாவா அல்லது போலி பாபாவான்னு நம்ம கேட்டோம். அந்த அளவுக்கு செத்ததுக்கு கூட அவர் வந்து எந்த பொறுப்பும் தார்மீக பொறுப்பு எடுக்காம போயிட்டார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்றதான் நம்முடைய எண்ணம். அதனால இப்போ இவரை நினைச்சு பார்க்கும் பொழுது இப்போ நிறைய ரசிகர்கள் அங்கே வந்து ஒன்றரை லட்சத்துக்கு கேட்டு அதுக்கு வந்துட்டு பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்கு. இப்போ எண்பது ஏக்கர் நிலம் இருக்கு அப்படின்னு பேசிக்க பேசிக்கிறாங்க. அதுல இருபத்தஞ்சு ஏக்கர் போல ஃபோர் வீலர்ஸ் நிற்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்கு, அப்புறம் அஞ்சு ஏக்கர் போல டூ வீலர்ஸ்க்கெல்லாம் இடம் இருக்கு அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. அப்போ இதை தாண்டி மக்கள் குவிஞ்சாங்கன்னா என்ன செய்வது? அந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளைத்தான் கேட்குறாங்களே தவிர வேற ஒன்றும் இதுல வந்து சட்ட சிக்கலை எல்லாம் எழுப்பல. நீங்க எப்படி போடலாம் அப்படின்லாம் யாருமே கேட்கல. ஏன்னா இந்த ஜனநாயக நாடு இது. அதனால ஜனநாயகத்துக்கு உட்பட்டு யாரெல்லாம் புதிய கட்சியை தொடங்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்றதுக்கு நம்ம தயாராக தான் இருக்கிறோம். ஆனா இதே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அண்டை மாநிலத்துல ஜெயிச்சவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்றார். சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாழ்த்து சொல்றார், மற்றவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்றார். ஆனா இங்கேயே நாற்பதுக்கும் நாற்பது ஜெயிச்சவங்களுக்கு முதல்ல வாழ்த்து சொல்லவில்லை. அப்ப எப்படி அரசியல் பண்றார் பாத்தீங்களா? இப்போ இந்த சூழல்ல கூட இவங்களுக்கு வந்து இடம் கொடுக்கல அப்படின்லாம் யாரும் மறுக்கல. ஆனால் இந்த அடிப்படை வசதிகளை எல்லாம் என்ன செய்ய போறீங்க? அப்போ பெண்களுக்கு வந்துட்டு கழிப்பறை அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ ஆண்கள் கூட சொல்லக்கூடாதுதான், ஆனா ஒருவேளை ஆண்களுக்கு அப்படின்னா கூட வேற ஏதாவது அவங்க பார்ப்பாங்க. ஆனா பெண்களுக்கு ஒரு மூடிய கழிப்பறை வசதி இல்லை அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டம். அப்புறம் குழந்தைகள், அப்போ ஒரு குடிநீர் வசதி, இதெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதுலேயும் ஒரு இரண்டு நாள் டைம் கேட்டிருக்காங்களே தவிர கொடுக்க மாட்டோம் அப்படின்லாம் ஒன்றும் சொல்லலை. அதனால இதை வச்சு ஒரு பரபரப்பு செய்தியாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அதில் அந்த அளவுக்கு உண்மை இல்லை அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை போட்டியாக நினைத்தால் ஒழிய திமுக இதுல ஒன்றும் செய்ய போறது இல்லை.
ஏன் திமுக வந்து தமிழக வெற்றி கழகத்தை ஒரு போட்டியா கூட நினைக்காது?
எப்படி நினைக்க முடியும்? இப்போதான் பிறந்திருக்கிறாங்க அவங்க. எங்க
கட்சி தொடங்குனது வேணா இப்போவா இருக்கலாம், ஆனா அவருக்கு இருக்கக்கூடிய மவுசானது பல வருடங்களா இங்க இருந்துட்டு தானே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து விஜய் அப்படின்னு சொன்னா கத்துறதுக்கே ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னும் பொழுது அவர் கட்சி தொடங்குனது வேணா இந்த வருஷமா இருக்கலாம்னும் பொழுது, ஆனா மக்களுக்கு அவரை வந்து பல வருஷமா தெரியும் இல்லையா?
தெரியும். இப்போ கடல்ல வந்து அலை அடிக்கும் பாருங்களேன், அப்படியே ஓங்கி மேலே எழுந்து வரும். கடைசியில கீழே வரும்போது நம்ம கால் கிட்ட வரும்போது வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பணிஞ்சு வரும். அந்த மாதிரி தான் இது. அதனால நீங்க ரசிகர் இருக்கிறாங்களே, அவங்கள ரசிகர்கள் மத்தியில வந்து அவரை தெரியுமே அப்படின்லாம் பேசலாம். ஆனா பொதுமக்களுக்கு என்னவா தெரியும்? இப்போ ஆளும் கட்சியோ அல்லது வேற திராவிட கட்சிகளோ நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அம்மா உணவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிமுகவினுடைய ஆட்சியினுடைய மிகப்பெரிய வெற்றி எது அப்படின்னு சொன்னா அம்மா உணவகம். கொரோனா காலத்துல கூட எதுவும் இயங்காட்டியும் அம்மா உணவகம் இயங்கிட்டு இருந்தது. ஏன்னா தெரு ஓரங்கள்ல சாலை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ஒண்ணுதான் ஆதாரம். அதை வந்து நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து அம்மாவினுடைய தொட்டில் குழந்தைய நம்ம பேசணும். அனாதையா அம்போன்னு விட்டுட்டு போற குழந்தைகளை எல்லாம் இங்க கொண்டு வந்து போடுங்க, அரசாங்கம் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்ன அந்த திட்டத்தை எல்லாம் நம்ம பாராட்டுறோம். அந்த மாதிரி திராவிட திமுகவுல வந்துட்டு நிறைய திட்டங்கள், பெண்களுக்கான சொத்து உரிமையில இருந்து நிறைய பட்டியல் போட்டுக்கிட்டு போகலாம். அந்த மாதிரி மக்கள் வந்துட்டு தனக்கான திட்டம் என்ன, மக்களுக்கான வந்துட்டு இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பார்ப்பாங்க. அதனால இது வரைக்கும் திமுக வந்துட்டு வீழ்த்துற அளவுக்கு வந்து வரும் அப்படின்றதெல்லாம் ஒரு பகல் கனவு தான். பார்ப்போம் மக்கள் வந்துட்டு என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க, எப்படி ஓட்டு போடுறாங்க. ரசிகர்கள் அது ஒரு பக்கம், அது எல்லாமே ஓட்டா மாறுறதுக்கான சாத்தியம் என்பது இல்லை. அதுதான் உண்மை. நீங்க அறிஞர்களை கேட்டு பாருங்க, சாதாரண மக்களை கேட்டு பாருங்க, பாமரனை கேட்டு பாருங்க. எனக்கு எங்களுக்கு விஜயை பிடிக்குங்க, ஆனா அதுக்காக நாங்க அவருக்கு ஓட்டு போட முடியுமா அப்படின்னு சாமானியனா ஒரு கேள்வியை வைப்பான்.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து இன்னும் அவருடைய கொள்கைகளை வெளியே சொல்லலை அப்படின்னும் பொழுது அவர் என்னென்ன கொள்கைகள் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, என்னென்ன கொள்கைகள் சொன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
அவர் எப்படியும் திராவிடத்தினுடைய கொள்கைகளை தான் சொல்லி ஆகணும். இப்ப கூட சொல்லும் போது என்ன சொல்றாரு, சமூக நீதியை பத்தி சொல்றாரு. சமூக நீதி எங்க இருந்து வந்தது? திராவிடத்துல இருந்தா வந்தது. ஐயா பெரியார் வந்து சொல்லும் பொழுது சமூக நீதியை ரொம்ப குறிப்பிட்டு சொல்றாரு. அவர் ஏன் வந்து கடவுளை மறுக்கிறார் அப்படின்னு சொன்னா, கடவுளுக்கும் அவருக்கும் எந்த சொத்து பிரச்சனை எல்லாம் கிடையாது. ஆனா கடவுளின் பெயரால் தான் ஒரு சில சாதியினரை வந்து கடவுளுக்கு பக்கத்துல நின்று கும்பிடலாம் அப்படின்னு, ஒரு சில சாதியினர் வந்து கோவிலுக்கு வெளியில நின்று தான் கும்பிடணும் அப்படின்னு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டா கடவுள். அதனால கடவுள் வேண்டான்னு சொல்றாரே தவிர மற்றபடி அவருக்கும் கடவுளுக்கும் எந்த தனிப்பட்ட விரோதமும் கிடையாது. அப்போ அவர் பேசக்கூடியது என்ன அப்படின்னா சமூக நீதி. அப்போ ஒரு தரப்பினர் மட்டும் இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுவும் சிறுபான்மையினர், அவங்க ஆதிக்க சாதியினர். அப்போ ஆதிக்க சாதியினர் வந்து அந்த அளவுக்கு அனுபவிக்கும் பொழுது அப்போ மற்றவங்க வந்துட்டு இன்னும் அவங்கள விட அதிக எண்ணிக்கையில இருக்காங்க இல்லையா?
சதவீதத்தின் அடிப்படையில. அப்போ அவங்களுக்கு அது எதுவுமே போகலையே. இப்போ நூறு பழம் இருக்கு அப்படின்னு சொன்னா மூணு பேருக்கு மட்டும் ஐம்பது பழத்தை கொடுத்துட்டு மீதி இருக்கிற எழுபத்தி தொண்ணூத்தி ஏழு பேருக்கு வந்து மீதி ஐம்பது பழத்தை கொடுத்தா எப்படி சரியா இருக்கும்? அதனால்தான் அவர் வந்து சமூக நீதி அப்படின்னு பேசுறார். இப்போ அதைத்தான் வந்துட்டு விஜய் அவர்களும் வந்து கையில் எடுக்கிறார். அவர் அன்னைக்கு கொடி ஏத்திட்டு ஒரு உறுதிமொழி எடுத்தாங்க இல்லையா? அப்போ உறுதிமொழி எடுக்கும்போது கூட சமூக நீதியை வந்து நம்ம பின்பற்றுவோம். அடுத்தது வந்து மொழிப்போர் தியாகிகள். மொழிப்போர் தியாகி அப்படின்னா மறுபடியும் நீங்க திராவிடத்துக்கு தான் வந்தாகணும். திராவிடம் இல்லாமல் மொழி, அதாவது மொழி இல்லாம திராவிடம் கிடையாது. திராவிடம் என்பதே மொழிக்கானது தான். அப்போ மொழியை பத்தி பேசும் பொழுது மறுபடியும் நீங்க அந்த இடத்துக்கு வரீங்க. அடுத்தது வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா தேசிய நீரோடையில கலக்கணும் அப்படின்றதுக்காக தேசத்துக்காக தியாகம் செய்த, உயிர் தியாகம் செய்த விடுதலை வீரர்களை வந்து நம்ம போற்றுவோம், வணங்குவோம், அவங்களுடைய வழியில வந்து நடப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதனால அவர் கட்சி கொள்கை அப்படின்னு அறிவிச்சாலும் திராவிடத்தினுடைய சித்தாந்தமாகத்தான் இருக்க போகிறது. அதுலயும் அவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு போட்டிருக்காரு. அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்பின் அடிப்படையில எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்னு பேசுவது திராவிடம் தான். அதனால அவருடைய கொள்கை முழுக்க அப்படியாத்தான் இருக்கணும். இன்னொரு பக்கம் எடுத்து பாருங்க, இந்த நீட்டுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் முன்னெடுத்தது. அப்போ எடுக்கும் பொழுது இவர் விஜய் அவர்கள் என்ன பேசுறார் அப்படின்னா, அந்த போராட்டத்தை எடுக்கக்கூடிய இந்த ஆட்சியை, இந்த திமுக ஆட்சியை வந்து நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நாம் தமிழர் கட்சியில நம்ம இந்த பக்கம் இழுத்துக்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இருக்கு. நான் அந்த பக்கம் இருக்கிறேங்க, நான் வந்துட்டு நீட்டுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை அதை எ முன்னெடுத்திருக்கக்கூடிய திராவிட கட்சியை, திமுக அரசாங்கத்தை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். அப்படின்னு சொல்லுவதன் வழியாக நான் அந்த பக்கம் இருக்கிறேன், என்னை இந்த பக்கம் கூப்பிட்டுடாதீங்க அப்படின்னு சொல்றதனுடைய சமிக்ஞையா நான் பார்க்குறேன். அதை ஒரு சிக்னலா நான் பார்க்குறேன். அதனால அவர் கொள்கைன்னு அறிவிச்சா திராவிடம் பக்கம் தான் வந்தாகணும். தமிழ் மண்ணில், தமிழ்நாட்டில் திராவிடத்தை தாண்டிய சித்தாந்தத்தை உங்களால பேச முடியாது, பேசினாலும் பயன் இருக்காது.
தொடர்ந்து எங்க கிட்ட நீங்க நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.